நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிக்ஸாம் புயலில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆறாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வரவு வைக்கப்பட்டது. இப்பொழுது இந்த நியூஸானது ரேஷன் அட்டை இல்லாதவர்களுக்கும் வங்கி கணக்கில் ஆறாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட உள்ளதாக விண்ணப்பம் வெளியாகியுள்ளது. மிக்ஸாம் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட சென்னை, செங்கல்பட்டு, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மக்கள் வெள்ள நிவாரண நிதியாக ஆறாயிரம் ரூபாய் ரேஷன் கடை மூலமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் குடும்ப அட்டை இல்லாதவர்கள் வங்கி கணக்கில் பணம் செலுத்துவதாக விண்ணப்பம் விநியோகம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வங்கி கணக்கில் விரைவில் ஆறாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸோ இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
ஆமா.